வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பாடப்பகுதி பார்க்க போறோம்னா, கொங்கு நாட்டு வணிகம் அப்படிங்கிற ஒரு உரைநடை பகுதி பார்க்க போறோம். அதாவது வணிகம் அப்படிங்கிறது எப்ப வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய பழந்தமிழர்கள் காலத்திலேயே வந்து வணிகம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. அஹ் ஏன்னா கடல் கடந்து கொண்டு போய் பொருள்களை அஹ், வித்திருக்கிறாங்க. ப்ளஸ் அங்க இருக்கக்கூடிய பொருள்களை அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி ஆரம்பிச்சது வணிகம். இப்ப நம்ம பார்க்க போற பகுதி கொங்கு நாட்டு வணிகம். ஃபர்ஸ்ட் கொங்கு தெரிஞ்சிருக்கணும். கொங்கு நாடுங்கிறது எந்தெந்த மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதி, இப்ப எந்தெந்த மாவட்டங்கள் அதுக்குள்ள இருக்குது, அதை தான் நம்ம கொங்கு நாடு அப்படின்னு சொல்றங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்ப உங்க பார்வையில உங்களுக்கு கொங்கு நாடு அப்படின்னா அதுல உங்களுக்கு தெரிஞ்ச மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அதுல அடங்கி இருக்குது அப்படின்னு நீங்க உங்களுடைய கருத்துக்களை எனக்கு என் கூட பகிர்ந்துக்குங்க.
நாமக்கல். இப்போ நான் ப நாமக்கல் பேசுகிறேன். ஸோ நாமக்கல்லில் வந்து இது மாதிரி பச்சை மலை, கொல்லிமலை, அப்புறம் செர்வர் சேர்வராயன் அது மாதிரி மலைலாம் இருக்குது. அதில் திராட்சை, ஆரஞ்சு, காப்பி, அப்புறம் நிறைய பயிர் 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 பண்ணுறாங்க.
ம்.
கீழ் நிலப்பகுதியில் இது மாதிரி கடலை, பருத்தி, பருத்தி, அப்புறம் சோ சோளம், அது மாதிரி நிறையா பயிர் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ நாமக்கல் என்ன ஃபேமஸ்னால் இது மாதிரி முட்டை, இது மாதிரி முட்டை கோழி வளர்ப்பு, அப்புறம் இந்த முட்டை முட்டை வணிகம், அது மாதிரி முட்டை பண்ணைலாம் பண்ணையெல்லாம் வைக்கிறது ஃபேமஸ்ஸு. அப்புறம் நாமக்கல்லில் வந்து இது மாதிரி சி சிற்றுந்து சறுக்குந்து, அதாவது இந்த லாரி, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் ஃபேமஸாக இருக்குது.
ம்.
ஸோ நாமக்கல் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நகரமாகவும் அதில் வந்து வேறு வேறு தொழில் வந்து நிறையா ஃபேமஸாக இருக்குது.
ஓ, அப்போ கொங்கு நாடு அப்படிங்கிற இடத்துல நாமக்கல் மாவட்டம் உள்ளடங்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆமா, உண்மையாலுமே நாமக்கல் மாவட்டம் கொங்கு நாட்டு பகுதிக்குள்ள வரும். அடுத்தது வேற ஏதாவது மாவட்டம் கொங்கு நாட்டுக்குள்ள வரக்கூடிய மாவட்டம் ஆ, சொல்லுங்க தனுஸ்ரீ.
ஸோ நான் இப்போ நான் நீலகிரி பற்றி பேச போகிறேன். நீலகிரி வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சேர்கிற இடம் தான் நீலகிரி. இந்த நீலகிரி மாவட்டம் வந்து நிறையா மலைப்பகுதிகளை சூழ்ந்த இடம் ஆனது மேம். அதுக்கப்புறம் இந்த இந்த நீலகிரி மாவட்டத்தில் தோட்டப்பயிர்கள், அதாவது காஃபி, தேயிலை, தேயிலைனா டீ லீஃப், அதுக்கப்புறம் கேரட், முட்டைகோஸ், அந்த மாதிரி நிறையா பயிர்களை வந்து பயிரிடுறாங்க. அதுக்கப்புறம் நீலகிரியில் நிறையா சுற்றுலா இடம் இருக்குது. அதாவது நீலகிரியே ஒரு சுற்றுலா இடம். அந்த மாதிரி நீலகிரியில் இருக்க சுற்றுலா இடங்கள் எடுத்துக்காட்டுக்கு boat house, botanical garden, rose garden, இந்த மாதிரி நிறையா சுற்றுலா இடங்கள் இருக்குது. நீலகிரியில் வந்து தேயிலை தொழிற்சாலைகள் நிறையா இருக்குது. அதாவது டீ லீஃப் பண்ணுற தொழிற்சாலைகள் வந்து ஃபேக்ட்ரிஸ் வந்து நிறையா இருக்குது.
இதை டீ லீவ்ஸ் ஃபேக்ட்ரி அதை விட்டாங்கன்னா இந்த சுற்றுலா இடங்களுக்கு வரதுனால அவங்களுக்கு அதிலிருந்து நிறையா வருமானம் அந்த மாதிரி நிறையா வருது.
அதாவது நீலகிரி வந்து கொங்கு நாட்டுல ஒரு பகுதின்னு சொல்ல வரீங்க. ப்ளஸ் அங்கே என்னென்ன பயிர்கள் விளைவிக்கிறாங்க அதுல ஒரு வருமானம், ப்ளஸ் டூரிஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு வருமானம், இதுவும் எல்லாமே ஒரு பிஸ்னஸ்குள்ள வந்துடும் அப்படிங்கிறீங்க.
ஒரு வருமானம் பிஸ்னஸ் வருது.
நன்றி. வேற யாராவது கொங்கு நாட்டு வணிகத்துக்குள்ள வேற ஏதாவது மாவட்டம் பத்தி தெரிஞ்சவங்க ஆ, சொல்லுங்க பிரணீதா.
கரூர் பற்றி பேச போகிறேன். கரூருக்கு வந்துட்டு வஞ்சி மாநகரம்னு ஒரு பேர் இருக்குது. நம்ம வந்து மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது மண்ணோட வளம், அதாவது அந்த நியூட்ரிஷன்ஸ் வந்து கரூரில் இருக்கிற அந்த மண்ணில் நிறையா இருக்குது. அதனால அங்கே வந்து நிறையா உற்பத்தி செய்கிறாங்க. எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னா கம்பு, கேழ்வரகு, மெயினாக முருங்கைக்காய் உற்பத்தி தான் நிறையா இருக்குது. இப்போ கரூரில் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு நிறையா சந்தை வருது. அதனால தான் கரு முருங்கைக்காய் தான் ஏற்றுமதி இறக்குமதி கரூரில் வந்துட்டு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காகிதம், சர்க்கரை இதெல்லாம் தயாரிக்கிற ஃபேக்ட்ரிஸ் வந்துட்டு அங்கே இருக்கிற நம்பர் ரொம்ப அதிகமாக இருக்குது. அங்கே நிறைய உற்பத்தி செய்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த பேருந்து கட்டுமான பணிகள் எல்லாம் அங்கே நிறைய நடக்குது. அதாவது பஸ் கட்டுறது, அந்த ஆ பஸ்ஸை உருவாக்குறது, அந்த பஸ் பஸ் ஸ்டாப்பு இதெல்லாம் நிறைய இருக்குது அங்கே.
பஸ் உருவாக்குறது. ம். நன்றி. சரி, கரூருங்கிறது ஒரு கொங்கு நாட்டு பகுதியில ஒண்ணு அப்படின்னு, அதாவது கரூரும் வந்து கொங்கு பகுதிக்குள்ள ஒண்ணா வரும் அப்படின்னு சொல்றீங்க. அஹ் நல்லது. அடுத்து கரூர் இப்படி நிறைய இதை சொல்றீங்க. இன்னும் நிறைய மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதி தான் நம்மளுடைய அஹ், கொங்கு நாடு அப்படிங்கிறது.
கொங்கு நாடு.
அதாவது கொங்கு நாட்டுல வந்து வணிகம் உண்மையாவே எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்புற்றதா இருந்துச்சு. அஹ் ஏன் அப்படி சொல்றேன்னா, அதாவது நம்ம தமிழர்களினுடைய வாழ்வியல் நடைமுறையே எது அப்படின்னா, அஹ் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தமிழர்களுடைய வாழ்வியல். அதாவது பொருள் தேடணும், பொருள் சம்பாதிக்கணும் அப்படின்னா அஹ் கடலை தாண்டி கூட போய் என்ன பண்ணணும் அப்படின்னா பொருளை சம்பாதிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இது பண்ணாங்க. அப்ப இந்த வகையில கொங்கு நாடு அப்படிங்கிற பகுதியில உங்களுக்கு என்னென்ன மாவட்டங்கள் வரும், அதுல என்னென்ன பயிர்கள் விளைவிச்சிருக்கிறாங்க, என்னென்ன வணிகம் நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. இனி வரக்கூடிய பாடப்பகுதியில என்னென்ன மாவட்டங்கள் இன்னும் இருக்குது, அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன, அதுல என்ன பயிர்கள் விளைவிக்கப்படுது, என்ன வணிகம் சிறப்பா இருக்குது அப்படிங்கிறத நம்ம இனி வர காணொளிகள்ல பார்க்கலாம். நன்றி.